அதாவது இதை பற்றி சொல்லணும்னா என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு பயிர் வெட்டுவோம், அவத்தி விதை போடுவோம். அவத்தி விதையை போட்டுட்டு 40 நாள் 45 நாள் கழித்து இந்த கொடியை துண்டாடி புதைச்சி போடுவோம்.
ம்.
புதைச்ச பிறகு இயற்கை மழை ஒத்து உழைச்சிச்சின்னா இந்த பயிர் நல்லா அமோகமாக வரும். மழை வந்து ஏமாத்திருச்சுன்னா சுமாராக வரும். ஆக நாளடைவில் வந்து பயிர்கள் வந்து நல்லபடியாக குடிக்கும்.
சரிண்ணா. எத்தனை வருஷமாக நான் இதை பயிரிட்டுட்டு இருக்கிறீங்க?
இது வந்து காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த வெத்தலை பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
வெத்தலை பயிர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. இந்த வெத்தலையோட மகத்துவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
வெத்தலையுடைய மகத்துவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெத்தலையில் வந்து எவ்வளவோ மகத்துவம் இருக்குது. அதாவது உடலுக்கு ஆரோக்கியம் இருக்குது. ஒரு நல்லது கெட்டதுக்குனாலும் மெயின் வெத்தலை தான்.
சரி
மனுஷன் வந்து வெத்தலை சுவை போட்டால் ஒரு கிக்காகவும் இருக்கும்.
சரி,
அது வந்து போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அதோடைய அனுபவம் தெரியும்.
அது தெரியும்.
ஏன்னா செரிமானம் ஆகாத குழந்தைக்கு கூட செரிமானம் ஆகும் இந்த வெத்தலையை கொண்டு.
சரிங்க
இந்த வெத்தலையோட சாறை கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிட்டோம்னா செரிமானம் ஆகிடும்.
சரிங்க.
அதாவது இஞ்சி சாறு அது இதெல்லாம் சொல்கிறாங்களா, அதை தாண்டின பவர் இதில் இருக்குது. வெத்தலையோட அந்த பல்லு கருப்பாயிடுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வெத்தலையோட மகத்துவம் ரொம்ப பேத்துக்கு தெரியல. ஆனால் வந்து இதை கொண்டு நல்ல பலன் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ ஏதோ வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்டாக ஓடிட்டு.
ஆக எங்கள் குடும்பம் இதை கொண்டு தான் நடக்குது.
சரி
நாங்கள் வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் ஒரு 100 ரூபா கேட்காத லெவலுக்கு ஆண்டவன் இதுலேயே எங்களுக்கு படி அளந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. அப்புறம் தண்ணி பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஆறுலேருந்து தண்ணி வர்றது பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் பிரச்சனைலாம் நிறையா இருக்குங்கண்ணே.
சரி
தண்ணி வரலன்னா எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நிறைய விவசாயிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
வெத்தலையை பொறுத்த வரைக்கும் அது எந்த அளவுக்குள்ள பாதிப்பாக இருக்குது, இல்லை பாதிப்பு இருக்கா இல்லையாண்ணே?
எங்களுக்கு வந்து எதுவும் பாதிப்பாலாம் தெரில. இது இல்லைன்னா டக்குன்னு நாங்கள் இன்னொன்று ஏற்பாடு பண்ணிக்குவோம். அதாவது ஆகுனா தொட்டதுங்க கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுலாம் எங்களுக்கு பிடிக்காது.
சரி
ஏன்னா வடிகால் வந்து எங்களுக்கு பாய்ச்சவாரி இது கிடையாது, வடிகால் தண்ணி தான். ஆனால் வெளி ஆற்றுலலாம் தண்ணி நின்றோம், எங்களுக்கு ஒரு 2-3 மாதம் எக்ஸ்ட்ரா தண்ணி நிற்கும்.
சரி.
2-3 மாதம் எக்ஸ்ட்ரா நிற்கும். அப்படி நின்றுட்டாலும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு மோட்டார் அங்கே அங்கே இருக்குது, நாங்கள் மோட்டாரை வச்சு பாய்ச்சிக்குவோம்.
பாச்சுப்பீங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி அந்த அளவுக்கு தேவைப்படாது இல்லைங்களா இங்கே?
இல்லை இல்லை, அதாவது இதுக்கு ஒரு நியாயமான தண்ணி தேவை.
சரிங்க.
அதாவது வய மாதிரி விட்டு கட்டிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது.
ஆ
அதே நேரத்தில் காய்ச்சல்லையும் போட்டுற முடியாது. அதான் நார்மலாக இருக்கணும்.
சரி.
தேவையான காய்ச்சல், தேவையான ஈரம் ரெண்டுமே இருக்கணும்.
அண்ணா, இப்போ வந்து இந்த வெத்தலை பயிர் இருக்குங்க இல்லையா, அதில் என்ன நோய் பாதிக்குது, அது எந்த அளவுக்கு நீங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை பற்றின விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
சரி. ம். அதாவது ஒரு வருஷம் கழித்த பிறகு நல்ல வாலிபமான டயத்தில் அந்த கொடிக்கு வந்து வாடல் நோயிங்கிற ஒரு நோய் வந்து உழுவுது. தலை மாறுது, அப்படியே சுணக்கம் கொடுத்து மஞ்சள் கொடுத்து காஞ்சிருது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து பல வகையான மருந்தை போட்டு பார்த்துட்டோம், கேட்கல. ஆகையினால எங்களுக்கு அதுக்குண்டான ஒரு மருந்து மட்டும் கிடச்சிச்சின்னா நாங்கள்லாம் வந்து நல்ல நிலைமையிலே தான் இருப்போம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து இதுக்காக வெத்தலைக்காக ஏதாச்சும் வாரியங்கள்லாம் வச்சு நிறையா பண்ணிட்டு இருக்காங்களா எப்படிண்ணே? அது வாரியம்னா அதாவது இப்போது நெல்
வாரியம்னா என்னன்னு தெரியல.
இயக்கம் மாதிரி சொல்கிறேன்.
இயக்கம், அதாவது நெல் வாரியம் இது மாதிரி இருக்கு இல்லைங்க?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா இது வந்து அழுகும் பொருளுங்கிறதுனால அப்படிலாம் ஒரு வாரியம்லாம் கிடையாது.
ஆ கிடையாது.
இதுக்காக எங்கள் ஊரில் ஒரு ஜமாத்து வச்சு ஒரு தலைவர்கள், 2-3 தலைவர்கள் இருக்கிறாங்க.
சரிங்க.
வேலைகள் வந்து நிர்வாகம் சரியாக இயங்குதா, மக்களுக்குள்ளே எந்த விதமான தப்பு தண்டுகளும் பண்ணக்கூடாது அப்படின்னு எங்களுக்குள்ள தலைவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ஆ
இப்போ வந்து மற்ற ஊர் வெத்தலைக்கும் கும்பகோணம் வெத்தலைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
மற்ற ஊர் வெத்தலைக்கும் கும்பகோணம் வெத்தலைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வெத்தலையில் வந்து தேவையான உரப்பு இருக்கும், தேவையான அழகு இருக்கும். மித்த ஊர் வெத்தலைன்னா வந்து திருச்சி வெத்தலை இந்த மாதிரி வெத்தலையெல்லாம் போட்டிங்கன்னா, திருச்சி இந்த கண்டியூர் திருப்பந்துருத்தி அப்படிலாம் வெத்தலையை போட்டிங்கனாக்கா திருச்சி வெத்தலையை போட்டால் கசக்கிற மாதிரி இருக்கும். இது கண்டியூர் திருப்பந்துருத்தி வெத்தலையை போட்டால் கொஞ்சம் ஏதோ சத சதன்னு எல்லாத்தையும் போட்டு மெல்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஆவூர் வெத்தலையை போட்டோம், ஆவூர் கோவிந்தகுடி வெத்தலையை போட்டால் தேவையான உரப்பு குழவு ரெண்டும் கிடைக்கும்.
மற்ற ஊர் வெத்தலை ஆவூர் கோவிந்தகுடிங்கிறது கும்பகோணத்தை சேர்ந்தது தான், கும்பகோணம் வெத்தலைன்னு சொல்லிக்கலாம்
கும்பகோணத்தை சேர்ந்தது தான், கும்பகோணத்தை சேர்ந்தது தான்.
ஒரு நிமிஷம் தான் இருக்குது,
இல்லைங்களா?
ஆமாம்.
அவ்வளோதான், கட் பண்ணு.
அப்புறம் வந்துண்ணே இப்போது இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு முன்னாடி பயிரிடப்பட்டது, இப்போ எந்த அளவுக்கு இது பயிரிடப்பட்டிருக்காங்க?
முன்னாடிலாம் வந்து ஒரு 20,000 பட்டம் 18,000 பட்டம் பயிரிட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு வந்து 5,000 பட்டம் 6,000 பட்டம் தான் பயிரிடுறோம். ஏன்னா தொழில் வந்து நலிஞ்சு போச்சு. அதனால ரொம்ப நண்பர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க.